Govinda Jai Hari Govinda Govinda Jai Hari Govinda Jai Jai Govinda Jai Hari Govinda Jai Jai Govinda Jai Hari Govinda Jai Jai Govinda Jai Hari Govinda Govinda Jai Hari Govinda Jai Jai Govinda Jai Hari Govinda Govinda Jai Hari Govinda Jai Jai Govinda Jai Hari Govinda Govinda Jai Hari Govinda Jai Jai Govinda Jai Hari Govinda.
ரசம் அப்படின்னு பாகவதத்துல வியாசாச்சாரியார் சொல்றார். பாகவதத்தை பழம் அப்படின்னு சொன்னார். நிகம கல்பதரோர் கலிதம் பலம் அப்படின்னு, வேதமாகிய விருட்சத்துல பழுத்த பழம் அப்படின்னார். அப்புறம் ரசம், பாகவதமாகிய ரசம் அமிர்தம், அதை பிபத குடிங்கோ, நான் எடுத்து வச்சிருக்கேன் இந்த பாகவத ரசத்தை குடிங்கோ. ஆலயம் லயா மோட்ச இத்யர்த்தா அப்படின்னு ஸ்ரீதரியத்துல இருக்கு வியாக்கியானத்துல. லயஹா அப்படின்னாக்க இருக்கிற வரைக்கும், நம்ம வாழ்நாளில் 40 வயசோ 50 வயசோ 60 வயசோ எவ்வளவு காலம் நமக்கு போட்டிருக்கோ சுழி, லயமாற பரியந்தம் இருக்கிற வரைக்கும் ஆலயம் பாகவதம் கேட்டுண்டே இருக்க வேண்டியது, சொல்லிண்டே இருக்க வேண்டியது, பாராயணம் பண்ணிட்டே இருக்க வேண்டியது, அதுதான் ஆலயம் அப்படின்னா. அப்புறம் ஸ்ரீதரியத்துல வியாக்கியானத்துல சொன்னார், மோட்சேபி பாகவத பட்டனம் ந தியாஜ்யம் இத்யாக அப்படின்னு வியாக்கியா. எப்பவுமே வியாக்கியானம் பண்றவாளுக்கு இது ஆலயம்னு வியாசர் சொன்னார் அப்படின்னாக்க இங்க இருக்கிற வரைக்கும் பாகவத சப்தாகம் பண்ணிட்டு இருந்தா அப்படின்னு சொன்னா போறல அவருக்கு. மோட்சத்துக்கு போனாலும் பாகவத சப்தாகம் பண்ணிட்டே இருக்க வேண்டியது, இங்க இருந்தாலும் சப்தாகம் பண்ணிட்டே இருக்க வேண்டியது, மோட்சத்துக்கு போனாலும் சப்தாகம் பண்ணிட்டே இருக்க வேண்டியது. அங்க பரவாசுதேவன் பார்த்துட்டு, ஓஹோ சப்தாக கோஷ்டியா நீங்கள்லாம், அதான் இங்க வந்துட்டு ஸ்ரீ ஹரே நமகான் கத்துறே நீங்கள்லாம், நீங்களாம் சப்தாக கோஷ்டியா அப்படின்னு நம்மளை பார்த்து விசாரிக்கணுமா. அதுதான் லய ஆலயம்ங்கிறதுக்கு மோட்சேபி பாகவத பட்டனம் ந தியாஜ்யம் அப்படின்னு வியாக்கியானம் பண்ணார். அதுதான் பாகவத ரசத்தை பிபத, அத முகுஹூன்னா முகுரஹோ ரசிகாக புவி பாவுகாக.
முகுஹு அப்படின்னாக்க நல்ல ஜூஸ் கிடைச்சுடுத்து அப்படின்னா உடனே கட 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 கடன்னு இந்த பால் பாயசத்தை ஜூஸை குடிச்சுடுறது அப்படிங்கிறது ஒண்ணு. இன்னும் ஒண்ணு அரை மணி நேரம் குடிக்கிறது. டம்ளர்ல இருந்தது கொஞ்சம் தான் இருந்தது, ஆனா டிராப் டிராப்பா குடிக்கிறது. வாயில விட்டுண்டு ஆஹா நல்லா இருக்கு, மறுபடியும் வாயில விட்டுண்டு ஆஹா ரொம்ப நல்லா இருக்கு, வாயில விட்டுண்டு ஆஹா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு இவர் படுத்துற பாட்டை பார்த்தா ரொம்ப நல்லா இருக்கு போல இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு, ஏன் சார் எனக்கும் கொஞ்சம் கொடுங்களே, அவ்வளோ நல்லா இருக்கு நீ பால் பாயசம் அப்படின்னு அப்படியே வாயில விட்டுண்டு வாயில விட்டுண்டு. அதுதான் முகுஹு. முகுஹுன்னா பொதுவா சம்ஸ்கிருதத்துல அடிக்கடின்னு அர்த்தம். அடிக்கடி சப்தாகம் கேட்க வேண்டியது. ஸ்ரீ அண்ணா இப்படி சொல்லுவார், ஒரு தடவை சப்தாகம் கேட்டாக்க ஒரு மாசம் தாங்கும் அப்படிம்பார். ஒரு தடவை சப்தாகம் கேட்டாச்சு, ஒரு மாசம் 2 மாசத்துக்கு கவலை இல்லை, அந்த பாகவத சப்தாகம் கேட்டதையே நினைச்சு நினைச்சு பார்த்துக்கலாம். அப்புறம் ஒரு மாசம் ஆனதும் இங்க எங்கேயாவது சப்தாகம் நடக்கிறதான்னு அங்க போய் மறுபடியும் கேட்டுண்டா இன்னும் ஒரு மாசம் கவலை இல்லை. எதுக்கு கவலை இல்லைன்னா லோகத்துல பந்தப்பட மாட்டோம், ஆபீஸ் கீபீஸ் போனோம் அப்படியே பந்தப்பட மாட்டோம். மறுபடியும் சத் சங்கத்துக்கு வந்துட்டாக்க சப்தாகம் கேட்டுண்டா நன்னா சார்ஜ் பண்ணிக்கிறது, பாகவதத்தை நம்ம சார்ஜ் பண்ணிக்கிறது. அப்புறம் மறுபடியும் சப்தாகம் கேட்டுக்கிறது. அதுதான் முகுரஹோ ரசிகா புவி பாவுகா அப்படின்னு இருக்கு. அதுதான் பாகவத ரசம்னு பேர் இந்த கிரந்தத்துக்கு. ஸ்ரீ அண்ணா அருளி செய்தது. ரொம்ப ஆச்சரியமான கிரந்தம் இந்த கிரந்தம். பாகவத தர்மத்துல மாசா மாசம் ஸ்ரீ அண்ணா 3 எழுதினார். பாகவத ரசம், வால்மீகி விருந்து, ராமாயணத்தினுடைய சாரம்தான் வால்மீகி விருந்து, கீதாமிர்தம் பகவத்கீதை. இந்த பாகவத ரசம் 12 ஸ்கந்தம் ஸ்ரீமத் பாகவதம். இந்த 12 ஸ்கந்தமும் பாகவதம் சம்ஸ்கிருதம் படிக்க தெரியாதவாளுக்கு, படிக்க வராதவாளுக்கு, இல்ல பாகவதத்துல என்ன இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். பாராயணம் பண்ணா தெரியாது. சம்ஸ்கிருதம் மட்டும் தெரிஞ்சவாளுக்கு பாகவதத்துல என்ன இருக்கு அப்படின்னு தெரியாது. உபன்யாசம் பண்றவாளை தான் நம்பணும். உபன்யாசம் பண்றவா நிச்சயம் சரடு தான் விடுவா. ஏன்னாக்க ரஞ்சகமா சொல்லணும், கேட்கறவாளுக்கு அட்ராக்டிவா சொல்லணும். அதனால சரடு தான் விடணும். ஏன்னா நான் உபன்யாசம் பண்றவனா இருக்கிறதுனால எனக்கு நல்லா தெரியும். பாகவதத்துல என்ன இருக்கு ஆஸ் it is எழுதினார் பத்தியாளவத்தார், ஒரு பெரியவர். பகவத்கீதா ஆஸ் It is அப்படின்னு இருக்கு, ஒரு கிரந்தம் இருக்கு, ஒரு பெரியவர் கீதையில என்ன இருக்கு அப்படி எழுதுறேன்னு எழுதினார். பாகவதத்துல என்ன இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்க தமிழ்ல இருக்குது. பாகவதம் 12 ஸ்கந்தமும் அத்தியாய வாரியா இது தமிழ்ல ஸ்ரீ அண்ணா அருளி செய்த கிரந்தம். அது ரொம்ப வால்யூமினஸ் கிரந்தம். வால்யூமினஸ் கிரந்தம்னா பெரிய, பாகவதம் பூரா தமிழ்ல டிரான்ஸ்லேஷன் கிடையாது. இது வந்து எசன்ஸ் தான், சாப்டர் சாப்டரா. அப்பதான் நம்மளுக்கு படிக்கிறதுக்கு ஈஸி அப்படிங்கிறதுனால அதனால 3 வால்யூமா இருக்கு. முதல் வால்யூம்ல நவமஸ்கந்தம் வரைக்கும் இருக்கு. ரெண்டாவது பாகத்துல தசமஸ்கந்தம் பூர்வ, தசமஸ்கந்தம் உத்தரார்த்தமும், ஏகாதச ஸ்கந்தம், துவாதச ஸ்கந்தம், இப்படி 3 பாகமா ஒரே புக்கா போட்டா ரொம்ப பெருசா இருக்கும். அதனால 3 பாகமா இருக்கு. இதுல ஏகாதச ஸ்கந்தம் பிரதி அத்தியாயம் இருக்கு. ஏகாதச ஸ்கந்தம் ரொம்ப புரியாதுங்கிறதுனால இந்த புக்ல பிரதி அத்தியாயம் ஏகாதச ஸ்கந்தம் உபன்யாசம் பண்ணணும்னு ஆசைப்படுறவா இதை படிச்சே உபன்யாசம் பண்ணிவிடலாம். பிரதி அத்தியாயம் இருக்கு. ஸ்ருதி கீதைன்னு ஒண்ணு இருக்கு பாகவதத்துல, தசமஸ்கந்தம் உத்தரார்த்தத்துல இருக்கு. ரொம்ப டஃபஸ்ட் ஸ்தோத்திரம், வேதாந்த உபனிஷத் மந்திரங்கள் ஒவ்வொரு ஸ்லோகத்திலையும் இருக்கு. இந்த ஸ்ருதி கீதை இந்த தசமஸ்கந்தம் உத்தரார்த்தத்துல பிரதி ஸ்லோகம் பதச்சேதத்தோட ஸ்ரீ அண்ணா இதை எழுதியிருக்கிறது. எடுத்த உடனே ஸ்ருதி கீதையா என்னன்னு தெரியல, இந்த ஸ்ருதி கீதையில இருக்கு அப்படி பிரதி ஸ்லோகம் பதச்சேதம். பதச்சேதம்னா வேர்ட் ஸ்பிளிட்டு, அதுக்கு அர்த்தம், அப்புறம் அதுக்கு மீனிங் வியாக்கியானம், அதுக்கு ஸ்ரீதரிய ஸ்லோகம். ஒவ்வொன்றுக்கு ஸ்ரீதர சுவாமி பாதா ஸ்லோகமா எழுதினார் ஸ்ருதி கீதைக்கு மட்டும். ஸ்ருதி கீதைக்கு பாட்டா எழுதினார் ஸ்ரீ அண்ணா. இதுல இல்ல, பட் அது இங்க வந்து ஸ்ருதி கீதைக்கு அது மாதிரி இருக்கு. அது மாதிரி ஒரு அருமையான கிரந்தம் அது. இந்த கிரந்தத்தை போடணும் போடணும்னு ராதாகிருஷ்ணன் எங்க மறைஞ்சு போயிட்டார். தத்ரைவ அந்தர்தீயத்தை இங்க இருக்கேளா. ராதாகிருஷ்ணன் ரொம்ப போடணும் போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டார். அப்புறம் அவருடைய ஆசையில தான் இது நடந்திருக்கு, இந்த புக்கு வெளிவந்தது.
அப்புறம் இந்த புக்கு, இவ்வளவு பெரிய புக்கு போடணும் அப்படின்னாக்க ரொம்ப செலவாகும், ஏகப்பட்ட செலவாயிருக்கு இதுக்கு. அதுக்கு ராதாகிருஷ்ணனே ஸ்பான்சர்ஸ் எல்லாம் பிடிச்சிருக்கார், டோனர்ஸ் எல்லாம் பிடிச்சி இந்த புக்கை வெளியிட்டிருக்க. நான் இப்ப வெளியிடுறேன் அவர் மூலமா. இந்த புஸ்தகம் எல்லா டோனர்ஸையும் பிடிச்சி பாகவத தர்ம ட்ரஸ்ட் மூலமா இந்த புக்கு இப்ப வெளியாகுது. இத யார் யார் டோனர்ஸ், எத்தனை பேர் இதுக்கு கைங்கரியம் பண்ணியிருக்காளோ எல்லாருக்கும் சர்வ மங்களமும் ஏற்படணும் அப்படின்னு பிரார்த்திச்சுப்போம். அப்புறம் ராதாகிருஷ்ண குடும்பத்துக்கு எல்லா மங்களமும் ஏற்படணும் அப்படின்னு கோலாகல பாண்டுரங்கன், இந்த பாண்டுரங்கன்ட்ட பிரார்த்திச்சுப்போம். அதுக்கு பிறகு இதை போட்டு கொடுத்தாரே ஸ்ரீ ஸ்ரீ பிரஸ் ராஜா, எங்க இருக்கார் ராஜா? ஏன்னா நான் போன வாட்டி புக்கு சொல்றச்ச ராஜாவை மறந்து போயிடுத்து. ராஜாவை நான் வர சொல்லிட்டு ஸ்ரீரங்கத்திலேருந்து ராஜா பேரை சொல்லவே மறந்து போயிடுத்து. ஆனா ராஜா தப்பா நினைச்சுக்கல, நல்ல வேளையா. ஸ்ரீ ஸ்ரீ பிரஸ் ராஜாவுக்கும் எல்லா மங்களமும் ஏற்படணும் அப்படின்னு பிரார்த்திச்சுப்போம். இப்ப வந்து